அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் ரமலானில் ஓத வேண்டிய ஒரு சூறாவை பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், புனித ரமலான் மாதம் ஆரம்பமாக போகுது. ரமலானுடைய பிறை பார்த்த உடனே அந்த இரவில் நம்ம ஓத வேண்டிய ரெண்டு சூறாக்கள் இருக்குது. அது என்ன சூறான்னு பார்க்கலாம். இந்த சூறாக்களை ஓதுறதால என்ன சிறப்புன்றதையும் பார்க்கலாம். நம்ம ஓத வேண்டிய ரெண்டு சூறாக்களில் ஒன்று சூரா முல்க், ரெண்டாவது சூரா ஃபத்தஹ். சூரா முல்கில் மொத்தம் முப்பது ஆயத்துகள் இருக்குது. இது பிறை பார்த்ததும் அந்த இரவில் ஓதுனா அந்த மாதம் முழுவதும் நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் பலால முசீபத்தும் ஏற்காமல் பாதுகாக்கும். ரெண்டாவதாக ஓதக்கூடிய சூரா சூரத்துல் ஃபத்தஹ். இந்த சூறாக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. சூரா ஃபத்தஹ் பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, சூரா ஃபத்தஹ் இரவில் இறக்கப்படுது. மறுநாள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதை சஹாபாக்கள் பார்த்து ச தங்களுடைய சந்தோஷத்துக்கான காரணம் என்னன்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, நேற்று இரவு எனக்கு ஒரு சூறா இறக்கப்பட்டது. அந்த சூறாவை கொண்டு எனக்கு கிடைச்ச சந்தோஷம் இந்த உலகத்தையும் அதில் இருக்கக்கூடிய சகல சந்தோஷம் கிடைச்சாலும் அதை விட அதிகப்படியான சந்தோஷம் எனக்கு இந்த சூறாவில் இருக்குது. அப்படி ஒரு சூறா தான் கிடைச்சிருக்குன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அப்போது சஹாபாக்கள் வந்து அது எந்த சூறான்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சூறாவை பற்றி சொல்கிறாங்க, சூரா ஃபத்தஹ்னு. இந்த ஆயத்தில் ஒரு சிறப்பு இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் வர்ணித்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஆயத்தில் மட்டும்தான் இருக்குது. ரெண்டாவது, அரபி எழுத்துக்கள் மொத்தமும் இந்த ஆயத்தில் அடங்கியிருக்கு. இன்ஷா அல்லாஹ் இனிவரும் நாட்களில் இந்த சூறாக்களுடைய சிறப்புகளை பார்க்கலாம். ரமலானுடைய பிறை பார்த்ததும் அந்த இரவில் இந்த சூறாவை ஓதுனா அடுத்த ஒரு வருடம் வரைக்கும் நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் முசீபத்தும் ஏற்படாது. அதோடு நம்ம ரிசுக்குலையும் நல்ல விசாலதை இருக்கும்னு இமாம் அசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லியிருக்காங்க. சூரா ஃபதஹின் மூலமாக நம்மளுடைய எந்த ஒரு ஹலாலான தேவைகளையும் அல்லாஹ் கிட்ட கேட்டு பெற முடியும். இந்த சூறாவை ரமலானுடைய தொடக்கத்தில் மட்டும் இல்லை, ரமலான் மாதம் முழுவதும் ஓதலாம். நம்மளுடைய வாழ்நாள் முழுவதுமே இந்த சூறாவை ஓதக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்கணும். இந்த சூறாவை தவறாமல் ஓதி வரவங்களுக்கு மக்கா வெற்றியில் பங்கு பெற்ற சஹாபாக்களுக்கு இணையான நன்மை கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கனவுல தரிசிக்க முடியும். பர்க்கத்து நிறைஞ்ச இந்த ரமலான் மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே இந்த சூறாவை எப்போதும் தொடர்ந்து ஓதுங்க. முக்கியமாக ரமலான் பிறை பார்த்ததும் இந்த இரவுலையும் இதை ஓதுங்க.
சூரா முல்க் குர்ஆனில் அறுபத்தி ஏழாவது சூரா. @surah fathah குர்ஆனில் நாற்பத்தி எட்டாவது சூரா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்-ஃபாத்திஹி லிமா குலிக் வல் காத்திமி லிமா சபக் நாஸில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வ அலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.